திருக்குறள் என்னும் ஆரழுத்தில் இந்த உலகத்தை வைத்தவரா உயர்ந்தவராம் வள்ளுவரை ஒரு நாளும் மறக்காதே அன்புடைய மாணவரே திருவள்ளுவர்தான் திருக்குறளை தந்து நமக்கு புகழை கொடுத்தார் தான் திருக்குறளை தந்து நமக்கு புகழை கொடுத்தார் அவர் அன்பையும் அறத்தையும் அதனில் வைத்தார் அவர் அன்பையும் அறத்தையும் அதனில் வைத்தார் அதை எடுத்தாலே உனக்கு தான் உயர்வு அல்லவோ தீர்வள்ளுவர்தான் திருக்குறளை தந்து நமக்கு புகழை கொடுத்தார் வாழ்வுக்கு தேவையெல்லாம் குரலிலே இருக்கு அதை தினம் தோறும் படித்தாலே தெரியும் உனக்கு உன் வாழ்விற்கு தேவையெல்லாம் இருக்கு அதை தினம் தோறும் படித்தாலே தெரியும் உனக்கு ஆறம் போருள் இன்பம் அதில் தானே இருக்கு அறம் பொருள் இன்பமெல்லாம் அதில் தானே இருக்கு அதில் இல்லாத பொருள் என்று வேறெண்ணெய் இருக்கு வேறென்ன இருக்கு திருவள்ளுவர்தான் திருக்குறளை தந்து நமக்கு புகழை கொடுத்தார் ம் ஆண்டு முன் ஓழையை எடுத்து எழுத்தாணி கொண்டு குரலை சரமாக தொடுத்து ஈராயிரம் ஆண்டு முன் ஓழையை எடுத்து எழுத்தாணி கொண்டு குரலை சரமாக தொடுத்து கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் உதித்தேன் கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் உதித்த நம்புயிரும் தமிழுக்கு பெருமையை சேர்த்தார் திருவள்ளுவர்தான் திருக்குறளை தந்து நமக்கு புகழை கொடுத்தார் அவர் அன்பையும் அறத்தேயும் அதனில் வைத்தார் அவர் அன்பையும் அறத்தேயும் அதனில் வைத்தார் அதை எடுத்தாலே உனக்கு தான் உயர்வு அல்லவோ திருவள்ளுவர்தான் திருக்குறளை தந்து நமக்கு புகழை கொடுத்தார்